Welcome to our channel. ஆளே இல்லாத தீவையும் விட்டு வைக்காத trump அப்படிங்கிறதான் இப்போ ஹைலைட்டான நியூஸு. அவர் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, மனிதர்களே வசிக்காத வெறும் பனிக்கட்டியால் சூழப்பட்ட அண்டார்டிகாவுக்கு அருகில் உள்ள 2 தீவுகளுக்கு trump ஒரு 10% கூடுதல் இறக்குமதி வரி விதித்துள்ளார். அவருடைய பரஸ்பர வரி விதிப்பினுடைய பட்டியலில் இடம்பெற்றுள்ள நாடு வந்து ஹார்டு தீவு மற்றும் மெக்டொனால்டு தீவு. அதாவது ஆஸ்திரேலியனுடைய பெர்த்து துறைமுகத்திலிருந்து படகுல சென்றால் 2 வார காலம் ஆகும். அந்தளவுக்கு டிஸ்டன்ஸ் உள்ள அந்த தீவில் வந்து இப்போ யாருமே மனிதர்கள் வாழவே இல்லை. சும்மா 10 ஆண்டுகளுக்கு முன்பு நேரில் சென்று பார்த்தவர்களாக தான் இருக்கிறாங்க. இப்போ அவங்க வசிக்கிறது எல்லாமே வந்து பெண் குயின் மட்டும்தான் வசித்து வருவதாகவும், அந்த தீவுகளுக்கு இடையே trump வரி விதித்தது வந்து ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. அதுக்கு வேடிக்கையாக ஒரு கருத்தை சொல்லியுள்ளார் ஆஸ்திரேலியாவினுடைய பிரதமர் ஆண்டனி அஸ்பேனி. என்ன சொல்லிக்கிறார் அப்படின்னா வந்து, ட்ரம்ப்பினுடைய வரி விதிப்பில் பூமியில இருந்து யாருமே தப்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கிண்டலான ஒரு கமெண்ட் அடிச்சிருக்கிறாரு. ஸோ உங்களுக்கு இது போன்ற கருத்துக்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மற்றும் ட்ரம்ப்பினுடைய வரி விதிப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.